பாசமா லவ் லவ்லியா இருக்கணும். நம்ம மேல வந்து தான் பாசம் வைக்கணும். எனக்கு யாருமே அந்த மாதிரி கிடைக்கல. ஆனா அந்த அவங்க மாமா பாவம் ப்ரோ. சூரியோட மாமா வந்தாரு, அவர் ரொம்ப ரொம்ப பாவம். அவருக்கு எதனா கொடுத்துருக்கலாம், எதுவும் கொடுக்கல. பாவம், அவர் ரொம்ப பாவம். அந்த அக்கா நம்மளுக்கு அந்த மாதிரி கிடைக்கல, அந்த மாதிரி மாமாவும் நம்மளுக்கு கிடைக்கல. அதனால பேச எதுவும் தோணல. ஆ லட்டு சூப்பரா பண்ணியிருக்கான். அடுத்த வாட்டி எதனா அவனுக்கு நிறைய சான்ஸ் கொடுங்க, நல்லா பண்ணுவான்.
ஓ முடியல முடியல சார், அழுகையா வந்துச்சு. ரொம்ப சூப்பர் படம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
அளவு அளவு முடியலண்ணா. ஐயோ அளவு வச்சிட்டாருண்ணா.
சரி, எங்க அந்த மாதிரி அக்கா யாரும் இருக்காங்களா?
இருக்காங்கண்ணா.
அக்கா பசங்க பிடிச்சிருச்சா
நல்லா பிடிச்சிருக்குப்பா, நல்லா இருக்கு, சூப்பரா நல்லா இருந்துச்சு.
படம் பார்க்கும்போது அழுதீங்களா? எதுவும் அழுதுட்டீங்களா?
அது அழ வரதான் செய்யும்.
படம் நல்லா இருந்தது, ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம்.
சூரி சாரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, மாமன் மாமனை வந்து மையமா வச்சு இந்த படம் பண்ணிருக்காங்க. அந்த ஃபீல் குட் எப்படி இருக்கு? ஃபுல்லா எமோஷனலாவே டிராவல் ஆகுதா?
சூப்பரா இருக்கு, எமோஷனல் எல்லாமே இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா
நல்லா நடிச்சிருக்காரா? அக்கா நல்லா
நல்லா இருக்கு.
நல்லா நல்லா இருக்கா?
சரியான படம்ண்ணா. போகணும்ண்ணா, கிளம்பிட்டேன். கட்டாயம் கிளம்பணும்.
சாங்ஸ் பிஜிஎம்ஸ்லாம்
வேற மாதிரிண்ணா, நல்லா இருக்குண்ணா. ஐயோ சோகம் இன்னும் எனக்கு மண்டையில அப்படியே ஓடிட்டு இருக்கு. அவன் லட்டு வேற மாதிரி வரல, எல்லாரும் வந்திருக்காங்க, லட்டு வரல. தரமா இருந்துச்சுண்ணா. வாங்க, நல்லா உட்காந்து சந்தோஷமா பாத்துட்டு போலாம். யார சரியான படம்ண்ணா.
எப்படி?
வானத்தை போலக அப்புறம் இதானா நல்லா இருக்குது. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்ண்ணா.
ப்ரோ படம் நல்லா இருந்துச்சு, ஃபேமிலியா வந்து பாருங்க. சரியான படம், ஆக்டிங் எல்லாமே நல்லா இருக்கு, ஃபீலிங்ஸான படம் ப்ரோ. வந்து தரமா வந்து பார்த்துட்டு போங்க மஜா. ஓகேண்ணா. அக்கா இல்லதான், அத்தை பொண்ணு இருக்குல்ல, அக்கா இருக்காங்க, பாத்துக்கலாம்ண்ணா. ஆமா, ஊருக்கு போலாம் ப்ரோ.
படம் சூப்பரா இருக்குங்க சார், கண்டிப்பா எல்லாரும் போய் பார்க்கணும். அவ்வளவு நல்லா இருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களோட பாண்டிங் எல்லாமே சூப்பரா இருந்தது.
படம் ஃபுல்லா எமோஷனலா கொண்டு போயிருக்காங்க.
எமோஷனலா செகண்ட் ஹாஃப் எமோஷனலா இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
இந்த மாதிரி ஒரு தம்பி இல்ல அப்படின்னு
ஆ கண்டிப்பா ஃபீலிங் இருக்கு சார். அந்த மாதிரி தான் இருக்கணும். ஃபேமிலினா எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒரு குடும்பமா எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். சூப்பரா இருந்தது. குட்டி பையன் ஆக்டிங் சூப்பரா இருந்ததுங்க சார். ஆக்டிங் எல்லாம் அது நல்லா நடிச்சு அப்படியே உண்மையா இருக்கிற மாதிரியே இருந்தது. சூப்பரா பண்ணிருக்காங்க.
இந்த இடத்துலனா அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பண்ணும் அந்த லாஸ்ட் சீன்ல, அதுல அதுக்கப்புறம் அவங்க அந்த தாத்தா பாட்டி அவங்க ரெண்டு பேரோட சீன் தான் ரொம்ப அப்படியே அஃபெக்ஷனா இருந்தது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தா அந்த மாதிரி இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், அந்த மாதிரி நல்லா
பாபா பாஸ்கர், ராஜ்கிரண் எல்லாம் நடிச்சிருக்காங்க. சோ அவங்களோட இதெல்லாம் எப்படி இருக்கு போர்ஷன் எல்லாமே?
ஆ நல்லா இருந்தது. அவரோட அப்பாவா அவர் ஃபீல் பண்றது எல்லாமே சூப்பரா இருந்தது. எல்லாருமே ஆ நல்லா இருந்தது சார்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்றது.
அவரோட ஆக்டிங் அது எல்லாமே சூப்பரா இருந்தது. அவங்களோட பாண்டிங் ரெண்டு பேரும் சூப்பரா இருந்தது.
எனக்கு ரொம்ப ஆ என்னப்பா? ஆமா, ரொம்ப கஷ்டம்தான் இது. ரொம்ப பிடிச்சிருக்கு படம். குடும்பத்து படம், தாய் மாமன் படம் நல்லா இருக்கு. ஆ நல்லா நடிச்சிருக்காருப்பா.
அந்த குட்டி பையன் நல்லா நடிச்சிருக்காரா?
ஆ நல்லா நடிச்சிருக்கா. லட்டு ஆ ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ராஜ்கிரண் நல்லா பண்ணிருக்காரா? ராஜ்கிரண் நல்லா இருக்கு, பார்க்கலாம் குடும்பத்தோட.
நல்லா பார்க்கலாம், குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம்.
இந்த மாதிரி
சொல்லியிருக்காங்க தாய் மாமன் சூப்பரா இருக்கு.
கீழே பார்த்து சூரி நல்லா நடிச்சிருக்காரா?
ஆ நல்லா நடிச்சிருக்காரு.
பசங்க
எல்லாருமே நல்லா இருக்கு. முக்கியமா அந்த குட்டி பையன் நல்லா நடிச்சிருக்காரு.
என்னைக்காவது என் குடும்பத்துல அந்த மாதிரி ஒரு கனெக்ட் ஆச்சு தம்பி இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்களா?
கண்டிப்பா நம்ம என் பையன் போது அந்த மாமாவோட ஃபீலிங் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பா. மேடம் நீங்க
நல்லா இருக்கு.
படம் பிஜிஎம் சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே குட், நல்லா இருக்கு.
இது லைஃப்ல கனெக்ட் ஆகுது இந்த படம்?
ரொம்ப கனெக்ட் ஆகும் எல்லாம் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஃபுல்லா எமோஷனலா டிராவல் ஆகுதா?
எமோஷனலா ரொம்ப கிரிஞ்ச் ஆயிடும். எல்லாமே நார்மல் லைஃப்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு படம்.
தம்பி உனக்கு பிடிச்சிருச்சா? சிஸ்டர் படம் நல்லா இருக்கா சிஸ்டர்? நல்லா இருக்கா? படம் நல்லா இருக்கா?
படம் சூப்பரா இருந்துச்சு சார்.
சூரி எப்படி நடிச்சிருக்காரு?
செம்ம சார். ஹீரோவா வந்ததுக்கு அப்புறம் செம்மையா ஆக்ட் பண்றாரு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
இல்ல அந்த மாதிரி ஒரு தம்பி இல்ல அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா?
ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் சார் இப்ப வரைக்கும். Okay, thank you.
எங்கேயாவது உங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி ஃபேமிலி ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா யாரை சொல்லுவீங்க நீங்க?
புரியல.
இல்ல எங்க சொந்தக்கார மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு தம்பி மாதிரி அப்படின்னா யாரும் ஞாபகம்?
ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கோம் சார். எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தம்பி கிடைக்கல. பட் இப்போ சூரி சார் மாதிரி ஒரு அண்ணா கிடைச்சிருக்காருன்னு நாங்க ஃபீல் பண்ணிருக்கோம். Thank you.
அவங்க அக்காவை நடிச்சவங்க நல்லா நடிச்சாங்களா?
சூப்பரா நடிச்சிருக்காரு.
ராஜ்கிரண்
ராஜ்கிரண் சொல்லவே சான்ஸ் இல்ல.
குட்டி பையனை பார்க்கும்போது
செம்மையா இருந்துச்சு பிரதர். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். சூரி சார் ஹீரோவா வந்ததுக்கு அப்புறம் செம்ம படம். ஃபேமிலியில எல்லாருமே குடும்பத்தோட வந்து
எப்படி இருந்துச்சு சொல்றீங்களா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சூப்பர் சூப்பர் சூப்பரா பண்ணிருக்காருண்ணா.
சூரி நல்லா பண்ணிருக்காரா?
வேற லெவல்ல
இல்ல இந்த மாதிரி ஒரு அண்ணா இல்ல அப்படின்னு
நல்லா இருக்கு, சூப்பரா. இந்த மாதிரி தாய் மாமா வேணாம், அதுதான் மெயின்.
எல்லாம் சூப்பரா இருந்துச்சுண்ணா. எல்லாம் நல்லா இருந்தாங்கண்ணா, சூப்பரா இருந்துச்சுண்ணா.
இந்த மாதிரி ஒரு அண்ணன் தம்பி உங்களுக்கு இல்லையா?
இருக்காங்கண்ணா, எனக்கு இருக்காங்கண்ணா, இருக்காங்கண்ணா.
இல்ல படம் பார்த்துட்டு போய் பார்க்கணும்.
மாமா போல இன்னொரு தடவை பார்க்கணுண்ணா.
நல்லா இருக்கா?
ஆ நல்லா ஆ நல்லா பண்ணிருக்கு.
சூரி நல்லா பண்ணிருக்காரா?
ஆ சூப்பரா இருந்தது.
சூரி எப்படி பெர்ஃபார்மன்ஸ்?
அவங்க பேசுறது பாக்குறது எல்லாமே நம்மளுக்கு சூப்பரா மூவி. நான் இப்போ ஃப்ரீயா வந்ததுன்னு பாக்குறது இல்ல, நான் பத்து வாட்டி வந்து கூட என் காசு போட்டு பார்க்கலாம். ஏன்னா நம்ம குடும்பத்துல எவ்வளவு கஷ்டப்படுறோங்களோ எல்லாமே இதுல இருக்கு. நம்ம குடும்பத்துல என்னென்ன அனுசரிச்சு போகணும், எப்படி நம்ம ஃபேமிலி எப்படி இருக்கணும்னு சொல்லி இந்த படத்துல இருக்கு. பார்க்காதவங்க யாரு இருந்தாலும் முதல்ல வந்து இந்த படம் பாருங்க. ஏதோ சும்மா டான்ஸ் ஆடுறாங்க, அங்க அது நடக்குது இது நடக்குது இல்ல இல்ல இந்த படத்தை பார்த்துட்டு அடுத்த பேச்சு எதனா இருந்தாலும் என் அட்ரஸ் தரேன், வந்து பேசிக்கோங்க.
பிஜிஎம் சாங்ஸ் இதுல எப்படி இருக்குது?
சாங்ஸ் எல்லாம் வந்து செம்மையா இருக்கு. எந்த சாங்ஸுமே சாங்ஸ் எல்லாம் ஏதோ என்ன அவுத்து போட்டு ஆடுறாங்க, அந்த படத்துக்கு தான் பசங்க போறாங்க. இந்த படம் வந்து பாருங்க சார். எங்களுக்கெல்லாம் இதுதான் வேணும். நான் என்னன்னா என் ஃபேமிலியில நான் பிள்ளைங்க வச்சு வாழ்றேன், என் ஹஸ்பண்ட் கூட வாழ்றேன், எனக்கு பாசத்தை தான் வேணும். நான் உட்கார்ந்ததுல இருந்து கஷ்டமா இருக்கிறதுனால அழுவல, என் மனசுக்கு ஃபீலிங்கா இருக்கனாலதான் நான் அழுது இருக்கேன். இது வந்து நீங்க எத்தனை வாட்டி பார்த்தா கூட கண்ணுல தண்ணீர் மட்டும் நிக்காது.
ரொம்ப நாள் கழிச்சு ராஜ்கிரண் சார் நடிச்சிருக்காரு. ஸோ அது எப்படி இருக்கு இந்த படத்துல?
அதுதான் சொல்றேனே, எல்லாருமே ஃபேமிலி அன்னது இப்போ மொத்த மொத்த ஃபேமிலி ஒன்னா இருந்து நடிச்சிருக்கனால எல்லா கேரக்டருமே நல்லா இருக்கு.
ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்க மாதிரி ஃபீல் கொடுத்துருக்காங்க.
அதுதான் நாங்க ஜாயிண்ட் ஃபேமிலி தான், எங்களது மூணு குடும்பம். அதுல யார் யார் எப்படி இருக்கிறாங்களோ எல்லாம் இதுல இருக்கு. நாங்க இது இந்த படம் மாதிரியே எங்க ஃபேமிலி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். குடும்பமா இருந்தாலும் தனியா இருந்தாலும் நீங்க வந்து இந்த பாட்டம் பார்த்துட்டு பேசுங்க. படம் வெளியே இருந்து ஆ மொக்கையா இருக்கு அப்படிலாம் பேசாதீங்க. ஆஹ் இவர் காமெடி ஆக்டரு அப்படின்னு நடிக்க தெரியாம இல்ல, வந்து பார்த்துட்டு அடுத்த கமெண்ட் போடுங்க. ஆனா நான் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரா இருக்கு. என் லைஃப் ஸ்டோரியே நான் சொல்லலாம் இந்த படம் பார்த்து. எனக்கு என் தம்பி கிட்ட எதிர்பார்க்கறது, என் பிள்ளைங்களுக்கு என் தம்பி என்ன செய்யணும்னு பாக்குறது, அடுத்தது என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் பாசத்தை கேட்கறது, பணம் காசு அதெல்லாம் வேற மேட்டரு, பாசம் தான் இந்த காலத்துல. ஃபேமிலி படம் செம்மையா இருக்கு. பார்க்காதவங்க யாரு இருந்தாலும் முதல்ல வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் சொல்லுங்க.
எங்கேயாவது கண் கலங்கிருக்கீங்களா இந்த படம், இந்த காட்சி?
நான் ஸ்டார்டிங்ல இருந்து இன்னும் கண்ணுல தண்ணி நிக்கவே இல்லை. ஒரு ஒரு பிட்டா பார்த்து என் ஃபேமிலியில இந்த மாதிரி நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் நான் நினைக்கிறேன்.
குட்டி பையன் எப்படி பண்ணுவாங்க?
அவனாலதான் படமே ஹிட்டு. மரும புள்ளைய பார்க்கணும், மருமகனும் பார்க்கணும், குழந்தை ஃபேமிலிய பார்க்கணும்.
இந்த மாதிரி ஒரு தாய் மாமன் நம்ம ஃபேமிலியில இருந்தா அப்படின்னு ஏதாவது ஃபீல் பண்ணுவீங்களா?
நான் எனக்கு என் தம்பி இருக்கான், இதே மாதிரி என் தம்பி என்னை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் அந்த பிட்டு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு செம்ம அளவு வந்துனே இருந்துச்சு. இன்னமும் என் கண்ணு அப்படியே தான் இருக்கு.
இதை பார்த்துட்டு எதுவும் நம்ம ஃபேமிலி இருக்கும் மறுபடியும் போய் ஜாயின் பண்ணி பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் ஜாயிண்டா தான் இருக்கேன், ஆனா எனக்கு யாரும் ஹெல்ப் இல்லை. இது மாரி இருந்தா என் லைஃப் நல்லா வாழணும் அப்படின்னு தான் நான் இருக்கேன்.
காமெடியா பண்ணி
காமெடி சொல்றது ரொம்ப சீரியஸா பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு. எமோஷன் ரொம்ப தாய் மாமா எமோஷன் தான் ரொம்ப பங்கிடுச்சு. நல்லா இருக்கு. ஆமா நல்லா இருக்கு.